அப்படியே லைட் அப்படி.
உங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ராஜா ராஜா.
ஆ, ஹரி ஹோம் ஹரி ஹோம். Thirumalpadi Sri ranganathar கோவிலில் நுழைவாயில் Arch ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கும்பாபிஷேகம் பண்ண சொல்ல இது கட்டப்பட்டது. கட்டப்பட்டு அப்போது ஒரு கும்பாபிஷேகம் இந்த ஆர்ச்சுக்கு முதல்ல பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மலை மேலே இருக்க ரங்கநாதருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதை தொடர்ந்து இப்போது நம்ம இப்போது ஒரு சம்பரோட்சணம் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். அந்த கும்பாபிஷேகத்திற்காக இந்த நுழைவாயிலை நம்ம இப்போது ப்ரைமர் கோட்டு இறக்கின்னு இருக்காங்க. ப்ரைமர் கோட்டு இன்றைக்கி நாளைக்குள்ளே ஒரு நாளில் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கலர் இறக்கிறது, கலர் இறக்கி இந்த நுழைவாயிலில் என்ட்ரன்ஸில் எழுதணும், பேர்லாம் எழுதணும், எழுத வேண்டியிருக்கும். உள்ளே இருக்க நம்ம பார்க்குறோம் பாரு, இங்கேருந்து தெரியுது பாருங்கள் ரங்கநாதர் கோவில் அங்கே நமக்கு தெரியுது. இந்த செல்ஃபோன் டவர், ரங்கநாதர் கோவில்லாம் தெரியுது பாருங்கள். இந்த நுழைவாயில் ரங்கநாதர் கோவிலுடைய நுழைவாயில் தான் இது. இது சுத்தம் பண்ணி இப்பொழுது ப்ரைமர் அடிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இது மு ஒரு ஒரு வேலையும் நாளைக்கு என்னென்ன வேலை நடக்குதுன்றதை தொடர்ந்து வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் முன்பக்கம் இது, பின்பக்கம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு அடி உயரம் நாங்கள் அப்பயே போட்டோம். பீம் போட்டு ரெண்டு காலம் பீம் போட்டு துவாரபாலர்கள் போட்டு போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் சரி செய்யணும். பக்கத்தில் நம்ம பூபால் அவருடைய டீ கடை இது. திருமால்பாடி Arch இது, என்ட்ரன்ஸ் தான். உள்ளே நம்ம இந்த ஊர் உள்ள நுழையிறோன்னு சொல்லுவாங்கல்ல, திருமால்பாடி நுழையிறதுன்னு தான் நமக்கு தெரிஞ்சுக்கிறது. பாருங்கள், தசாவதார உருவங்கள்லாம் அதில் போடப்பட்டிருக்கு. இதில் லைட்ஸ்லாம் போடுறோம். அப்புறம் ஏற்கனவே லைட்ஸ் இருக்குது, இன்னொரு லைட்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா லைட்ஸ்லாம் போட்டு அப்புறம் கலசங்கள் கொஞ்சம் இல்லாத இருக்குது பாருங்கள். பதினோரு கலசம் மொத்தம். அந்த கலசத்தையும் சரி பண்ணி கலசத்தையும் ரெடி பண்ணுறோம். ஒவ்வொரு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது திருமால்பாடி ரங்கநாதருடைய நுழைவு வாயில் Arch. இந்த வேலையை திருப்பணி விரைவாக நடையணும் நம்ம பிரார்த்திப்போம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கும்பாபிஷேகம் அன்னைக்கு காலையில் இந்த Arch நுழைவு வாயிலுக்கு கும்பாபிஷேகம் முதல்ல நடைபெற்று அதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்க்குறோம் பாருங்கள். ஏதோ இங்கேருந்து நல்லா தெரியுது பாருங்கள், ரங்கநாதர் கோவுடைய கோவில். அந்த கோவிலுக்கான கும்பாபிஷேகம், அவருடைய நுழைவாயில். அதற்கு இந்த நுழைவாயிலுக்கு முதல்ல நடந்துட்டு அதுக்கப்புறம் கோவில் ரங்கநாதர் கோவிலுக்கு நடைபெறணும்னு தெரியப்படுத்துகிறோம். விரைவாக திருப்பணி நடைபெறணும், எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருமால்பாடி ரங்கநாதர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். ஓம் நமோ நாராயணாய.